வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல, என்னுடைய வீடியோல நம்ம கிராம நிர்வாக அலுவலர்களா என்னென்ன வலைதளங்களை பார்க்க வேண்டி இருக்கிறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுலயே அதுக்கு அடுத்த தொடர்ச்சியா நான் ஒன்று போடுறேன் அப்படின்னு சொன்னேன். அதாவது கிராம நிர்வாகம் மின் ஆளுமை ஒரு அறிமுகம் அப்படின்ட்டு என்னென்ன வெப்சைட்லாம் நம்ம கையாளுறோம் அப்படின்னு அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அது லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இது எல்லா வெப்சைட்டுடைய லிங்க்குமே புக் மார்க் ஆகும், அதாவது H T M L file ஆகும். அதை டவுன்லோட் பண்ணி நீங்க அப்படியே புக் மார்க்கா இம்போர்ட் பண்ணிக்கலாம். அதாவது நீங்க இதுல குரோம்ல ரைட் கிளிக் பண்ணீங்கன்னா புக் மார்க் மேனேஜர் வருது இல்லையா, அதுல போய் இங்க வந்து இம்போர்ட் புக் மார்க் கொடுத்துட்டு அதை டவுன்லோட் பண்ணிக்கிற ஃபைலை வந்து நீங்க செலக்ட் பண்ணி இம்போர்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பிடிஎஃபாகவும் கொடுத்துருக்கேன். அந்த பிடிஎஃப்பை வந்து நீங்க கிளிக் பண்ணிட்டு அப்படியே அந்த பிடிஎஃப்பை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வருது இல்லையா, அதுல இருந்து அப்படியே ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பிடிஎஃப் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இது என்ன பிடிஎஃப் அப்ளிகேஷன்னு. இது வந்து என்னன்னா சுமட்ரானு, அதாவது இது சிம்பிள் லைட் வெயிட்டா இருக்கும். எனக்கு இது ரொம்ப பிடிச்ச ஒரு பிடிஎஃப் அப்ளிகேஷன். அதே மாதிரி இதுல இன்னும் நிறைய ஃபியூச்சர்லாம் இருக்கு. ஒரு பிடிஎஃப்ல என்ன நம்ம என்ன ஃபாண்ட்லாம் யூஸ் பண்ணிக்கிறோன்றதை இதுல பார்க்கலாம். இதுல போய் ஃபைலு, அது பெரும்பாலும் எல்லாத்துலயும் பார்க்கலாம், இதுல ஈஸியா பார்க்கலாம். ஃபைல்ல போய் ப்ராப்பர்ட்டிஸ்ல கெட் ஃபாண்ட் ஃபாண்ட் இன்ஃபோ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்னென்ன ஃபாண்ட்ஸ்லாம் இதுல யூஸ் ஆகுதுன்னு வரும். ஓகேங்களா? அதுதான் இது மாதிரி எல்லா வெப்சைட்டுமே லிங்காகவும் இருக்கும். இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா டைரக்டா அந்த லிங்க்குக்கு போகும். ஓகேங்களா? இது மாதிரி ஓப்பன் ஆகும். அது மாதிரியும் வச்சிருக்கேன். ஓகேங்களா? இப்போ ரொம்ப பேசாம வீடியோக்குள்ள போகலாம். இந்த மின் ஆளுமை அப்படின்றதுனுடைய ஒரு செகண்ட் பார்ட் மாதிரி தான் இது. இதுல இருபத்தி ரெண்டு விதமான சான்றுகள் பரிந்துரைக்க வந்து டிஎன்இ டிஸ்ட்ரிக்ட் உட்பிரிவு இல்லாத மற்றும் உட்பிரிவு கூடிய பட்டா மாறுதல்களை பரிந்துரைக்கிறதுக்கு தமிழ் நிலம், புலப்படத்தில் உட்பிரிவு தயார் செய்ய கொலாப்லாண்டு, பிறப்பு இறப்பு பதிவு செய்ய சிஆர்எஸ் அதாவது சிவில் ரெஜிஸ்ட்ரேஷன் சிஸ்டம் டிஎன், அரசுக்கு சேர வேண்டிய தொகையை செலான் மூலம் திருத்த கருவூலம், ஆக்கிரமணங்கள் பற்றி பதிவு செய்ய ஜிஎல்ஆர் போர்ட்டல், தமிழ்நிலம் கடவு சொல் மாற்ற, அதாவது தமிழ்நிலம் தமிழ்நிலத்துல இருக்குது, ஆனா அது கடவு சொல் மாற்றத்துக்கு ஓல்டு இ டிஸ்ட்ரிக்ட், வேளாண்மை கணக்கெடுப்புக்கு, சிறுபாசன கணக்கெடுப்புக்கு டிஜிபி எஸ் சர்வே செய்வதற்கு அதை அது பார்க்கறதுக்கு ஜிஐவிவர், அப்புறம் நீதிமன்ற வழக்குகள் பற்றி தெரிந்து கொள்ள கிளிப்பு, டிஜிட்டல் கிராப் சர்வேக்கு நிறைய இருக்குது. T N crop survey, T N G S dashboard, இது மாதிரி. வில்லங்கம் மற்றும் நிலம் எடுப்பு மற்றும் நில ஒப்படைக்காக அரசு வழிகாட்டி மதிப்பு பார்க்க நம்ம டிஎன் ரிஜிஸ்டர் போகணும். இது மட்டும் இல்லாமல் நிறைய ஹைகோர்ட் வெப்சைட்டும் போகணும். அதை பற்றிலாம் பார்க்கலாம். இதுதான் நம்ம வந்து என்னது சர்டிஃபிகேட் போடுற வெப்சைட்டு, உங்களுக்கே தெரியும். லாகின் பண்ணிட்டு நீங்கள் சர்டிஃபிகேட் போடலாம். வெரிஃபை சர்டிஃபிகேட் இதில் பண்ணலாம். அக்னாலஜ்மெண்ட்டை வந்து அந்த நம்பரை வச்சு அது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குதுன்னு நீங்கள் செக் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்து இது வந்து தமிழ்நிலம், இதில் லாகின் பண்ணி தான் வந்து பட்டா மாறுதல் பற்றி செய்யலாம். அப்புறம் இந்த கொலாப் லேண்டு, இதில் போயிட்டு லாகின் பண்ணி தான் வந்து உட்பிரிவுக்கு அந்தெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பிறப்பு இறப்பு, பிறப்பு இறப்பு பதிவு செய்யறதுக்கு இது சிஆர்எஸ்டிஎன். அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நிலத்தில் பாஸ்வேர்ட் மாற்றணும், இதுக்குள்ளே போய் தான் பாஸ்வேர்ட் மாற்றணும், ஓல்டு இ டிஸ்ட்ரிக்ட். அப்புறம் இந்த ஜிஎல்ஆர் போர்ட்டல், ரெசிடென்ஷியல் என்க்ரோச்மெண்ட், ஆக்கிரமணம், ஆட்சேபகரமானது ஆட்சேபகரமற்றது ரெண்டுமே பதிவு செய்யறதுக்கு இதுதான் லாகின். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம சலான் கட்டுறோம் இல்லையா, இருசால் வாரம் வாரம். அது மட்டும் இல்லாமல் மரம் வெட்டுதல், முறையற்ற மரம் வெட்டுதல், அது மாதிரி அபராதம் விதிக்கிறது, அது மாதிரி எந்த வித கவர்மெண்ட்டுக்கு இப்போ வந்து ஒரு சில இடத்துல இருந்து ஒரு ஒரு வட்டத்துல இருந்து இன்னொரு வட்டத்துக்கு மாறுறாங்கன்னும் போது, அதாவது அதிகமா ஒரு சம்பளம் போட்டிருந்தாங்கன்னா அந்த இதை வந்து ரிட்டர்ன் அந்த ஒரு நாள் கட்ட சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் எல்லா இதுக்குமே வந்து இந்த சலான் தான். ஓகேங்களா? இந்த இ சலான் இது இதுலயே வந்து நம்ம ஹோம்ல போனீங்கன்னா நம்ம ட்ரெஷரி, நம்ம சம்பளம் பத்தி இருக்கிற அந்த சிபிஎஸ், சாரி சிபிஎஸ்ன்ற இதுல நம்ம மந்த்லி பே ஸ்லிப்லாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம் லாகின் பண்ணிட்டு. அதே மாதிரி சிபிஎஸ்க்குன்னு ஒரு வெப்சைட் இருக்கு, சிபிஎஸ் இது அது அது வந்து நம்ம சிபிஎஸ் டீட்டெயில்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சிபிஎஸ் டிஎன் டாட் இதுல சிபிஎஸ் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். பப்ளிக் லாகின் இதில் தான் போய் நீங்கள் சிபிஎஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், அதாவது இ இடிபிசி, டிபிசிக்கு வந்து நம்ம அடங்கல் கொடுத்துட்டோம்னா அதை வந்து ஓகே பண்றதுக்கு இது. இதுல இதே மாதிரி உழவர், அதாவது துறை உள்நுழைவுல போய் நம்ம உள்நுழைஞ்சு இது பண்ணணும். ஓகேங்களா?
இது வந்து Commissioner of Survey Settlement website. இதில் நிறைய இருக்கு. Anywhere any time buy maps download, application status, correlation certificate, e register, அது மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஏரியா கன்வர்ஷனும் இருக்கு. இந்த ஏரியா கன்வர்ஷன் வந்து நமக்கு நிறைய நேரத்தில் உதவும். இதில் போயிட்டீங்கன்னா இப்போ அஞ்சு சென்ட்டு ன்றது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் எவ்வளோ, ஏக்கரில் எவ்வளோ, ஸ்கொயர் மீட்டரில் எவ்வளோ, எல்லாமே இதில் எது அடிக்கிறீங்களோ அது வரும். இப்போ இரநூறு ஸ்கொயர் மீட்டர் எவ்வளோ அப்படின்னு பண்ணாங்கன்னா நாலு புள்ளி தொண்ணூற்றி நாலு சென்ட்டு, ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் அது மாதிரி. அதே மாதிரி லென்த்தும் நீங்கள் அடிச்சு பார்க்கலாம், ஒவ்வொன்றும் லென்த் எவ்வளோன்னு வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்து பத்திரங்கள்லாம் வந்து நிறைய இது மாதிரி வேலி, மா, சதுர மீட்டர், செயின், ஏக்கரு, கெஜம்மு, ஏர்ஸு, ஹெக்டரு, சென்ட்டு, கிரவுண்டு, அது மாதிரி நிறைய பழைய காலத்துக்குலாம் இப்போ எவ்வளோன்றதெல்லாம் தெரியறதுக்கு இதில் போய் பார்க்கலாம் ஒவ்வொன்றா. ஓகேங்களா? இதில் தான் நிறைய இருக்கு பாருங்க. குறுக்கம் அது மாதிரிலாம், கிரவுண்டு, சதுரக்குழி, வேலி, மா, காணி, பழசு இதெல்லாம், செயின், பர்லாங்கு, லிங்க்கு, கெஜம் எல்லாமே வந்து அந்த காலத்துல இவ்வளோ எவ்வளோ இருக்கும்ன்றது எல்லா அளவுமே இதுல இருக்கும். ஓகேங்களா? இதுதான் இதே கமிஷன் ஆஃப் சர்வே செட்டில்மெண்ட்ல அந்த யூனிட் கன்வென்ஷன்ல போனீங்கன்னா வரும். அதுக்கு அடுத்துட்டு இது வந்து என்னது கிளிப்புன்னு ஒரு வெப்சைட்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் வந்து போய் பார்க்கலாம். Land records, urban rural, field measurement, revenue court case, இதில் தான் போய் இன்னும் அப்டேட் ஆகாமல் இருக்கு. அதே மாதிரி என்ன சொல்றது, இன்டகிரேட்டட் லேண்ட் சர்ச் எல்லாம் இதுல இருக்கு. இதெல்லாம் இன்னும் வரல. அதே மாதிரி சிவில் கோர்ட் கேசஸ் இதுல எதனா இருக்கா அப்படின்றது பார்க்கறதுக்கெல்லாம் இதுல இருந்தே போகலாம். ஓகேங்களா? இதுல இன்னும் இதெல்லாமே அப்டேட் பண்ணாம இருக்கு. ஓகே, இது வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸுக்கு தான் டைரக்டா போகுது இப்போதைக்கு. இது ஒண்ணு. அப்புறம் இது டிஎன்ஜிஎஸ் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் நிறைய விஷயங்களுக்கு கிராப் ஜியோகிராபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம், இதை பத்தியே ஒரு வீடியோவே போட்டிருப்பேன் நான். இதில் போய் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் தீமேட்டிக் வியூஸில் போய் தீமேட்டிக் வியூஸ் பார்க்கலாம். அது மாதிரி கிராப் சர்வேல போய் கிராப் சர்வே பார்க்கலாம். அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுதான் வந்து அதே டிஎன்ஜிஎஸ்ல ஜிஎஸ் வீவர். நம்ம அந்த ஒரு இதுக்குன்னே ஒரு தனி வீடியோ போட்டிருப்பேன், அதில் போய் பார்த்துக்கலாம். நீங்கள் இதில் என்னென்னன்றது எல்லாமே பார்க்கலாம். இதில் வழிகாட்டி மதிப்பு எல்லாமே வந்து பார்த்து இது பண்ணலாம். இதுக்குன்னு இருக்கிற வீடியோவை பாருங்க. ஜியோகிராஃபிக்கல் இன்ஃபர்மேஷன் அப்படின்ட்டு சமந்தா ஃபோட்டோ போட்டுக்கிற ஒரு இதில் வரும்னு நினைக்கிறேன். இது வந்து பதிவுத்துறை ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட். இதில் தான் வந்து நம்ம என்ன பண்ணோம், வில்லங்க சான்று, நம்ம பிடிஏ பண்ணுறதுக்கு வில்லங்க சான்று பார்க்கணும்னா இதுதான் பார்க்கணும். அதே மாதிரி வழிகாட்டி மதிப்பு, நில ஒப்படை, நில எடுப்பு, இல்லை இந்த எதுக்கு இருந்தாலும் வழிகாட்டி மதிப்பு பார்க்கணும்னா இதில் தான் பார்க்கணும். ஓகேங்களா? இதனுடைய எல்லாமே லிங்க் கொடுத்துருப்பேன், அதை இம்போர்ட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் இது டிஎன்ஜிஎஸ்சி வரைக்கும் தான் ஏற்கனவே பார்த்தது தான். இது வந்து seventh M I census and second water body census. இதுக்கு வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துருக்காங்க, இன்னும் லாகின் பண்ணி நம்ம இது பண்ணலாம். அதுக்கப்புறம் இது அக்ரிகல்ச்சர் சென்சஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்று, இதுக்கப்புறம் இன்னொன்று வரும், அதுக்கு வந்து கொடுப்பாங்க. இதில் நம்ம தமிழ்நாடு செலக்ட் பண்ணிட்டு நம்ம ஏற்கனவே அடிச்சது கூட பார்க்கணும்னா பார்க்கலாம். இது வந்து அக்ரி சென்சஸ். அப்புறம் இது மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேஸ் ஸ்டேட்டஸ் பார்க்கணும்னா இது. ஓகேங்களா? அதே மாதிரி இ கோர்ட், தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற இ கோர்ட்டு எது வேணாலும் இதுலேருந்து பார்த்துக்கலாம். இ கோர்ட், இ கோர்ட் இந்தியா, இதில் வந்து டைரெக்டாக கேஸ் ஸ்டேட்டஸ், சிஎன்ஆர் நம்பரை வச்சு கேஸ் ஸ்டேட்டஸ் அது மாதிரி பார்க்கலாம். செலக்ட் ஸ்டேட் அது மாதிரி. உங்கள் டிஸ்ட்ரிக்ட்டுக்கே இப்போ வந்து தனியா தனியாக இருக்கும். இந்த மாதிரி ராணிப்பேட்டைனா ராணிப்பேட்டை, அதில் போய் நீங்கள் டைரெக்டாக கேஸ் ஸ்டேட்டஸ்லாம் ஈஸியாக பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அது மாதிரியும் இந்த உங்கள் ஸ்டே உங்கள் டிஸ்ட்ரிக்டே இருக்கிறதுக்கே போய் இதில் போய் கேஸ் நம்பர் கேஸ் நம்பர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் டிஸ்ட்ரிக்ட் ஈஸியாக அதில் இருக்கிறது வரைக்கும் தான் சர்ச் போட்டு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக வரும். இது மாதிரி ராணிப்பேட்டை இ கோர்ட்டு தனியாக பிரிஞ்சிருக்கு, இது மாதிரி நல்லா பார்த்துக்கலாம். அது மாதிரி அந்தந்த மாவட்டத்துக்கு இருக்கிற மாவட்டத்துக்கு பார்த்துக்கலாம், ஹைகோர்ட்டு ஹைகோர்ட்டில் பார்த்துக்கலாம். இது வந்து இதுதான் எங்கிருந்தும் எப்போதும் பப்ளிக் பப்ளிக் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி ப பட்டாச்சிட்டா பார்க்கறது, பட்டா மாறுதல் விண்ணப்பம் எப்படி இருக்குது, அதே மாதிரி புலப்படம் அதெல்லாம் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் பார்த்துக்கலாம். நமக்கு லாகின் சில நேரத்தில் நம்ம தமிழ்நில லாகின் ஒர்க் ஆகாத போது இதில் தான் போய் பார்க்க வேண்டியது வரும், அதுக்காக தான் இது. அதே மாதிரி ஜன மக்களுக்கு எடுத்து கொடுக்க பொதுமக்களுக்கு இதுலேருந்து எடுத்து கொடுத்தா கியூஆர் கோடோட நல்லா வரும். அதுக்கப்புறம் இது வந்து என்ன டிஎன்இஜிஏ, அதான் இ கவர்மெண்ட்ஸ் பற்றிய வெப்சைட்டு. இதுக்கு நமக்கு அவ்வளோவா இதோட இன்ட்ராக்ஷன் இல்லை, இருந்தாலும் எல்லா வெப்சைட்டுமே நமக்கு இருக்கிற எல்லா வெப்சைட்டுக்குமே இதுதான் வந்து டெவலப் வந்து இது பண்ணுது. அதனால இதில் போய் அடிக்கடி என்னென்னன்றதெல்லாம் பார்த்துக்கலாம். இதில் நிறைய ஜிஓஸு, இதோ பாலிசி கைட்லைன்ஸு, டிரைவர்ஸு அது மாதிரிலாம் நிறைய இருக்கும், இதெல்லாம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு ஒரு வெப்சைட்னுடைய கவர்மெண்ட்னுடைய சர்வீஸ்லாம் என்னென்ன இருக்குன்றதெல்லாம் பார்க்கணுன்னா இது மாதிரி பார்த்துக்கலாம். E office, digi archives, asset management அது மாதிரி. ஓகேங்களா? அதே மாதிரி இதில் எந்த வெப் எந்தெந்த சர்டிஃபிகேட்டுக்கு என்னென்னலான்றதெல்லாம் இதில் தான் போய் நீங்கள் பார்த்துக்கணும். எந்தெந்த சர்வீஸ் இருக்குது, அதுக்கு வந்து எப்படி இ சேவை centre location, list of e Sevai service, இதுதான் நான் சொன்னது. எந்தெந்த சர்வீஸில் என்னென்னலாம் இருக்குது, நிறைய இருக்குது பாருங்கள். நம்ம ரெவன்யூவில் முப்ப இருபத்தி ரெண்டு சர்வீஸ் இருக்குது. அது எவ்வளோ காசு, அந்த ரெவன்யூ, அந்த சர்டிஃபிகேட் கோடு என்ன எல்லாம் இருக்கும். அதுக்கு தேவையான டீட்டெயில் எது எதெல்லாம் இணைக்கணுன்றதை பற்றியும் இதில் இருக்கும். ஓகேங்களா? இது மாதிரி இத்தனி வெப்சைட் இருக்குது. இது எல்லாத்தினுடைய லிங்க்கையும் புக் மார்க்கில் நான் தரேன். புக் மார்க்காக H T M L ஃபைலாக டிஸ்கிரிப்ஷனில் தரேன். டவுன்லோட் பண்ணி இது பண்ணி பாருங்கள். இது நம்ம விஓ உங்களுக்காக தான் எக்ஸ்க்ளூசிவாக இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.